L E D projector பாத்தீங்கன்னா வெளியே வந்து thousand eight hundred two thousand அந்த ரேட்ல போயிட்டு இருக்கு. இங்க எஸ்கே கேஜெட் வேர்ல்ட்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு எல்இடி ப்ரொஜெக்டர் வந்து கொடுக்குறாங்க. கஸ்டமருக்கு பாத்தீங்கன்னா மூணு பேக் கேசஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க.
இல்ல, எனக்கு புரியல.
Seven in one bro. First eight hundred கொடுத்தோம், அப்புறம் செவன், இப்போ six fifty bro.
ah ஆ Six fifty
Logo watch bro. இந்த வாட்ச் எங்கேயுமே காமிச்சிக்க மாட்டேன், ஏன்னா இது ப்ரைஸ் வாங்குறதே அதிகம்.
அதிகம். ஆ
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்.
போமா.
இந்த மாதிரி வாட்சஸ்லாம் நம்ம நார்மலாக ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் இது five fifty series nine.
ஆ ஆ நைனா? Series nine.
ஆமாம், Series nine.
Okay, லேட்டஸ்டா ப்ரோ இது?
ஆமாம், லேட்டஸ்ட் சீரியஸ் நைன். இதெல்லாம் இன்னும் காட்டவே இல்லை யாரும். Action camera bro, thousand three hundred bro.
Action camera thousand three hundred தான்.
ஆமாம் ப்ரோ, பேட்டரி பேக்கப்லாம் சூப்பராக இருக்கும் ப்ரோ. ஹலோ, கேட்குதா ப்ரோ?
ம் கேட்குது bro.
Hello hello five fifty bro, five fifty.
Five ஃபிஃப்டியா? ஐயோ,
பிடிச்சிட்டான். ப்ரொஜெக்ட் அவுட்புட் இது வரையும் யாருமே காமிச்சது இல்லை ப்ரோ.
ஓகே ஓகே,
இது வால், நம்ம கடை வால் இது. கடை வால்ல இப்போ நம்ம மூவி பார்த்துட்டு இருக்கோம்.
சீலிங்ல அப்படி வச்சுட்டு படுத்துட்டே பாதலாம் போல.
அதான் இது வச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா கீழ்பாக் கார்டன்ல பாத்தீங்கன்னா மொபைல் வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்மளும் நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம். அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் அதெல்லாமே ரொம்ப சூப்பரா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அங்க இருந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துல டிபி சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கு, ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட். அங்க வந்து எஸ்கே கேஜெட்ஸ் வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஷாப். இப்போ வந்து எல்லாமே நம்மளுக்கு கேஜெட்ஸ் எல்லாமே யூனிக்கான கேஜெட்ஸ் எல்லாமே ரேட் வந்து பயங்கரமா கம்மி பண்ணி நம்ம கஸ்டமருக்கு வந்து கொடுக்க போறாங்க. வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்மார்ட் வாட்சஸ் வச்சிருக்காங்க, எல்இடி ப்ரொஜெக்டர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா drone, இதெல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. drone லாம் பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. எல்லாமே கொஞ்சம் யூனிக்கான கேஜெட்ஸ். எல்இடி ப்ரொஜெக்டர் பாத்தீங்கன்னா வெளியே வந்து thousand eight hundred two thousand அந்த ரேட்ல போயிட்டு இருக்கு. பட் இங்க எஸ்கே கேஜெட் வேர்ல்ட்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு எல்இடி ப்ரொஜெக்டர் வந்து கொடுக்குறாங்க. இதோட அவுட்புட்டும் நான் வீடியோல உங்களுக்கு காட்டுறேன். அது மட்டும் இல்லாம செவன் இன் ஒன் அந்த காம்போ ஸ்மார்ட் வாட்ச் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இங்கே நம்மளுக்கு செவன் ஃபிஃப்டியா எயிட் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அப்படியே பிரைஸ் ட்ராப் பண்ணி சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு செவன் இன் ஒன் காம்போ வந்து இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடைக்காரங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ரேட்ல வந்து back cases, mobile back cases வந்து கொடுக்குறாங்க. வெறும் பத்து ரூபாய்க்கு மொபைல் பேக் கேசஸ் வந்து கடைக்காரங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. ரீட்டைல் கஸ்டமர் கஸ்டமருக்கு பாத்தீங்கன்னா மூணு பேக் கேசஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி இங்க வந்தீங்கன்னா, ரெண்டு கிலோமீட்டர் மேல நீங்க டிராவல் பண்ணி இங்க வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்க பொருள் வாங்குறீங்களோ இல்லையோ, கேபிள் ப்ரொடெக்டர் அப்புறமா மொபைல் ஸ்டாண்ட், இந்த ரெண்டுமே அந்த கஸ்டமருக்கு வந்து காம்ப்ளிமெண்டா இங்க எஸ்கே கேஜெட் வேர்ல்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வந்து இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க ப்ரோ?
நல்லா இருக்கேன் ப்ரோ.
ஓகே, நம்ம வீடியோ போறதுக்கு முன்னாடி உங்க கடை நேம் சொல்லிட்டு உங்க கடையோட லொகேஷன் சொல்லிடுங்க.
கடை நேம் வந்து SK gadget world bro. இது ஆக்சுவலாக டிபி சத்திரத்தில் இருக்கு.
Okay okay ம்
டிபி சத்திரம் பழைய போலீஸ் ஸ்டேஷன் யார் கேட்டாலும் சொல்லிடுவாங்க. கூகுளில் சர்ச் பண்ணாலும் வந்துடும்.
ஓகே,
இல்லைன்னா நம்ம கடை மொபைல் வேர்ல்டு இருக்கு.
ஆமா
கூகுளில் மொபைல் டைப் பண்ணால் அங்கே போனாலும் அங்கேருந்து உங்களுக்கு கைடன்ஸ் பண்ணிடுவாங்க
வந்துடலாம். ஓகே, இப்போ இந்த வீடியோல என்ன ப்ரோ பார்க்க போறோம்?
ப்ரோ. இந்த வீடியோட ப்ரைஸ்லாம் ட்ராப் ஆயிருக்கு ப்ரோ.
Drop. Okay, ஆ Okay, seven in one.
ஆமாம், இப்போ தெளிவாக போகிறோம். Seven in one bro first. ஆமாம், இது நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் வீடியோ போகிறப்ப நம்மளே எயிட் ஹண்ட்ரட்லாம் கொடுத்துருந்தோம்.
சரி. ஆ ஆ
எயிட் ஹண்ட்ரட் கொடுத்தோம். அப்புறம் செவன் ஹண்ட்ரட், இப்போ six fifty bro.
Six fifty.
ஆமாம், சிக்ஸ் ஃபிஃப்டி.
ஓகே.
எங்கேயுமே இல்லை ப்ரோ. நிறைய கேஜெட் கடையில் நீங்களே வீடியோ போட்டிருப்பீங்க. சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு எங்கேயுமே தரல.
ஆமாம், சிக்ஸ் ஃபிஃப்டி. ஆமாம்.
Six fifty bro, சரிங்களா?
Okay okay, seven in ஒன்று.
ஆமாம் ப்ரோ.
ம்
அப்புறம் அந்த த்ரீ ஃபிஃப்டி வாட்சஸ் எல்லாமே நம்ம எடுத்து ஓர வச்சாச்சு.
ஓரம் வச்சாச்சு. ஆ ஓகே ஓகே.
ஆமாம், அந்த த்ரீ ஃபிஃப்டி நான் வீடியோவில் காட்டல, அதை இங்கே எடுத்து காட்டல. த்ரீ ஃபிஃப்டி வாட்சஸ்லாம் இருக்கு.
ஆ இருக்கு. ஓகே.
வேணுன்றவங்க அதை தனியாக கேளுங்க. ஏன்னா இப்போ நான் காட்டுறது ஃபுல்லாமே யூனிக்காக தான் காட்ட போகிறேன்.
ஆ சரி சரி சரி.
ப்ரைஸும் கம்மியாக தான் சொல்ல போகிறேன்.
Okay.
Logo watch bro.
ஆ okay.
இந்த வாட்ச் எங்கேயுமே காமிச்சிருக்க மாட்டேன். ஏன்னா இது ப்ரைஸ் வாங்குறதே அதிகம்.
அதிகம். ஆ அவ்வளோதானா?
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். ஆமாம், thousand two hundred லோகோவோட வந்துடும் ப்ரோ.
Thousand two hundred. Okay okay okay.
நல்லா இருக்கும்.
ம்
அதே மாரி நிறைய ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரடுக்குலாம் இந்த மாதிரி வாட்சஸ் தான் ப்ரோ நம்ம காட்டிட்டு வந்தோம். இந்த காம்போல தரோம் பார்த்தீங்களா?
ஓகே.
இந்த மாதிரி வாட்சஸ்லாம் நம்ம நார்மலாக ஃபைவ் ஹண்ட்ரட் தந்துட்டு இருந்தோம்.
ஆ ஆ
இது ஃபைவ் ஃபிஃப்டி Series nine.
நைனா? Series nine.
ஆமாம், Series nine.
Okay, லேட்டஸ்டா ப்ரோ இது?
ஆமாம், லேட்டஸ்ட் Series nine. இதெல்லாம் இன்னும் காட்டவே இல்லை யாரும் இது.
சரி சரி.
ஏன்னா இதோட ப்ரைஸ்லாம் ட்ராப் பண்ணக்கூடாதுன்னு வச்சுட்டு இருக்காங்க.
Okay okay.
Series nine five fifty, சரிங்களா?
Five fifty. Super super.
AMOLED display watches bro
Ah ah okay.
seven fifty.
Seven fifty.
AMOLED display watches seven fifty combo bro, சரிங்களா?
Okay, வேற லெவல் ப்ரோ. ம் ம்
ஃபர்ஸ்ட் எத்தனை பொருள் இருக்கு பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஏழு, எட்டு இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏழு எட்டு பொருள்.
ஆமாம், ஏழு தான் இருக்கு.
ஏழு. ஓகே.
ஓகே ப்ரோ, ஏழு product seven fifty bro.
ம் Seven fifty ஏழு ப்ராடக்ட்டு.
ஆமாம், ஒரு ஏர்பட்ஸு, ஒரு வாட்சு, வாட்சுக்கான ஏர்பட்ஸுக்கான கேஸு, வாட்சுக்கான Strap, cable protector, mobile stand, ஒரு கேபிள்.
ஓகே. ஆ வாட்சு, கேஸு. ஆ Okay. ஆ ஓகே. ஹெட்செட்டு.
சரி, ஹெட்செட் ஒன்று கொடுத்துடலாம்.
ஆ ஹெட்செட்டு. ஓகே.
சரி, இப்போ எட்டு ஆயிடுச்சா?
ஆ எட்டாயிடுச்சு.
நீங்கள் ஒரு பொருள் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபான்னு போட்டாலும் எட்நூறுபா வந்துடும் bro.
Okay okay.
Seven fifty தான் இது.
செவன் ஃபிஃப்டி தான்.
ஆமாம், இத்தனை பொருள் எழுநூற்றம்பது ரூபா ப்ரோ.
ஓகே.
Steel watches bro.
ம்
கலர்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
இதோட ப்ரைஸை வந்து கால் பண்ணி கேட்குறோம் நான் சொல்கிறேன் ப்ரோ.
ஸ்டீலு. ஓகே.
ஆமாம், ஸ்டீலோட ப்ரைஸ், சரிங்களா?
ம் ஓகே.
ப்ரொஜெக்டர் ப்ரோ.
ம் ப்ரொஜெக்டரு.
இது வெளியே எல்லா இடத்துல ரெண்டாயிரம் ரூபாய், ஆயிரத்தி எட்நூறுபாலாம் வித்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆயிரத்தி ஐநூறுபா வரையும் லாஸ்ட் வரையும் வித்துட்டு இருக்காங்க.
ஓகே.
ஆயிரத்தி நானூறுபா ப்ரோ.
ஓ தௌசண்ட் ஃபோர் தான்.
தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட், ஓகேங்களா?
ஓ வேறு லெவல் ப்ரோ.
Drone bro one five thousand five hundred, ஓகேவா ப்ரோ?
ஆ drone thousand five hundred. Okay. இதெல்லாம் நல்லா இருக்குமா ப்ரோ drone குவாலிட்டிலாம்?
நான் அதுதான் ப்ரோ, நான் இதை இத்தனை நாளும் பண்ணல.
ஆ
கொஞ்சம் லோ ப்ரைஸ்ல இருக்கிறது எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். அது வீடியோலாம் நம்ம காட்டல. அதை இப்போ காட்டுறது எல்லாமே யூனிக்காக தான் காட்டிட்டு இருக்கோம், சரிங்களா?
சரி சரி. யூனிக்காக காட்டுறீங்க. Okay.
Action camera bro
Action camera. ஆ super. Ah Thousand three hundred தான்
thousand three hundred bro. ஆமாம் ப்ரோ, ஃபுல் கிட் இருக்கும் ப்ரோ. இதில் ஃபுல் கிட் இருக்கும்.
ஃபுல்லாகவே. ஓகே
எல்லா கிட்டும் வந்துடும் ப்ரோ. ஃபுல் கிட் இருக்கு, சரிங்களா?
ஓகே ஓகே. வீடியோ அதெல்லாம் எடுக்கலாமா ப்ரோ? இதெல்லாம் ரெண்டுமே எடுத்துடலாம்.
வீடியோ ஃபோட்டோஸ் ரெண்டுமே எடுக்கலாம் ப்ரோ.
மேலே அந்த கவரும் கொடுத்துட்றீங்களா?
எல்லாமே வந்துடும் ப்ரோ.
அப்படியே பேக்காக வந்துடுது.
ஆமாம்,
Okay, just thousand three hundred தான் action camera.
இது out Bro.
Oh okay okay.
Battery பேக்கப்லாம் சூப்பராக இருக்கும் ப்ரோ. ஏன்னா நிறைய இடத்துல இது இத்தனை நாள் நாங்கள் இதை பண்ணது காரணம் பேட்டரி பேக்கப்பே இருக்காது.
ம் ம் ஓகே
ஆக்சுவலாக இது வாங்கிட்டு பேட்டரி பேக்கப் இல்லை ப்ரோ சொல்கிறாங்க. இப்போ நம்ம காட்டுறது எல்லாமே பக்காவாக இருக்கும்.
Okay okay.
Thousand three hundred தான்.
Thousand three hundred. Okay.
Earbuds பாருங்க, two hundred bro, two hundred.
ம் two hundred. Okay.
Generation two C type, C type ஐநூற்றம்பது ரூபா, Five fifty.
ம் five fifty.
Earbuds seven fifty.
ம் Seven fifty.
Earbuds black seven hundred bro.
ம் seven hundred.
இது எல்லாமே யூனிக்காக இருக்கும் ப்ரோ, சரிங்களா?
ஓகே. ம்
அப்புறம் மைக் ஸ்பீக்கர்.
மைக் ஸ்பீக்கரா?
ஆமாம், இப்போ இதான் கரண்ட் ட்ரெண்டிங்லேயே இருக்கு.
ஓகே. ஆமாம், பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் பாஸ்க்கு நல்லா இருக்குது.
ம்
நம்மள ஏதாவது ஃபன்னு பண்ணோம்னா இதை வச்சு பண்ணலாம். ஓகே.
ஹலோ, கேட்குதா ப்ரோ?
ம் கேட்குது bro.
Hello hello, five fifty bro, five fifty bro.
Five fifty தான். ஃபைவ் ஃபிஃப்டியா? ஐயோ பரவாயில்லையே, ரொம்ப கம்மியாச்சே.
Bro அதுதான் ப்ரோ, ரேட்லாம் ரொம்ப ட்ராப் ஆயிடுச்சு.
ஓகே, ஃபைவ் ஃபிஃப்டிக்கு சூப்பர்.
ஐநூற்றம்பது ரூபா, சரிங்களா?
ம் Two ஹண்ட்ரடா?
Two hundred bro mini speaker. ஆமாம், mini speaker two hundred bro.
ஆ
இதில் வாய்ஸ் சேஞ்ச் ஆகும் ப்ரோ. இது தெரியும்ல, இது வாய்ஸ் சேஞ்ச் ஆகும்.
ம் அதெல்லாம் தெரியும் ப்ரோ. ஆமாம், எல்லாமே இருக்கும்.
Voice change neck band four fifty.
Okay. ஆ Four fifty.
மூணு ஹெட்செட் நூறுரூபா, மூணு ஹெட்செட் நூறுரூபா, மூணு பேக்கேஜ் நூறுரூபா, மூணு பேக்கேஜ் நூறுரூபா.
நூறுரூபாவா? பா ஓகே. பேக் கேஸ் நூறுரூபா. ஓகே
ப்ரொஜெக்ட் அவுட்புட் இது வரையும் யாருமே காமிச்சது இல்லை ப்ரோ.
ஓகே.
சரிங்களா? எதுவுமே இப்போ நம்ம ப்ரொஜெக்டோட அவுட்புட் காட்டுவோம்.
ம் ஆமாம் ஆமாம்.
நம்ம இப்போ வீடியோவில் காமிச்சோம் ப்ரோ, அந்த ப்ரொஜெக்டோட அவுட்புட் தான்.
ஓகே
ஆக்சுவலாக ஒரு இது வால், நம்ம கடை வால், இது கடை வால்ல இப்போ நம்ம மூவி பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே. ம்
எதுவுமே இல்லை ப்ரோ. மெமரி பென்ட்ரைவில் பணம் ஏற்றிட்டு டேரெக்டாக இன்புட் பண்ணிட்டு ப்ளக் பண்ணிட்டு பார்க்க வேண்டியதான் ப்ரோ.
ஓகே.
எல்லாம் லைட் ஆஃப் பண்ணிட்டு டிவி ஒரு தேட்டரில் பார்க்குற மாதிரி இருக்கும் ப்ரோ.
ம் அந்த எஃபெக்ட்.
அப்படியே லாங் லாங் அடிக்கிறேன், அந்த எஃபெக்ட் அப்படியே பாருங்க, தெரியுதா ப்ரோ?
ஓகே ஓகே ஓகே.
அதை நம்ம கரெக்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு கரெக்டாக வச்சிங்கன்னா நல்லா இருக்கும் ப்ரோ.
ஆ ஓகே ஓகே.
ஒரு மூவி பார்க்குற எஃபெக்ட் மாரி இருக்கும்.
ஓ டிஸ்டன்ஸ் எவ்வளோ டிஸ்டன்ஸ் கவர் ஆகும் இது?
அது சரியா தெரியல ப்ரோ, பர்டிகுலர் ரேஞ்சு தான் வரும்.
ஓகே ஓகே.
நீங்கள் அது அது பார்க்கணும் ப்ரோ.
அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுமா?
வால் எங்கே வேணா வச்சுக்கலாம் bro.
Okay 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 bro.
மேலே டாப்பு எல்லா இடத்துலையும் நான் ஃபுல்லாக சர்ச் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ.
Okay okay. எப்படி எப்படி?
படுத்துட்டே பார்க்கலாம் போல இருக்கு.
ஆமாம் ஆமாம், சீலிங்கில் அப்படி வச்சுட்டு படுத்துட்டே பாதெல்லாம் போகல.
அதான் இது
ஓகே, நல்லா இருக்கு ப்ரோ.
ப்ரோ. இப்போ நம்ம லேப்டாப் ஸ்கின்னை பார்க்க போகிறோம் ப்ரோ, சரிங்களா?
ஓகே. ம் ம்
இப்போ நம்ம லேப்டாப் ஒட்டியிருக்கோம்ல, இதுவே லேப்டாப் ஸ்கின் ப்ரோ. லாஸ்ட்டாக உங்கள் வீடியோல சொல்லிட்டு இருந்தேன் த்ரீ ஃபைவ் ஹண்ட்ரட் வரையும் லேப்டாப் ஸ்கின் வருது ப்ரோ.
ஆமாம்.
இப்போ கம்மி, இப்போ நம்ம பேசி ப்ரைஸை ட்ராப் பண்ணி வச்சிருக்கோம் ப்ரோ.
ம் ம்
அதுவும் இப்போ லேப்டாப் கலெக்ஷன் பாருங்க, நான் ப்ரைஸ் வீடியோவில் சொல்லுவேன் ப்ரோ.
ஓகே ஓகே. ம் ஓகே.
ரொம்ப
எல்லாமே எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருக்கு.
ரொம்ப யூனிக்காக இருக்கும் ப்ரோ.
Okay
இது ஃப்ளிப்கார்ட்டு அமேசான்லாம் இதுவே த்ரீ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் சொல்கிறாங்க.
ஓகே.
நம்ம கிட்ட கொரியர் பண்ணினா கொரியர் சார்ஜஸ் இது ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் வரும் bro.
Two hundred two hundred plus courier charge.
two hundred, ஆமாம், டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் கொரியர் சார்ஜ்னா ப்ரோ ஐம்பது ரூபா வரும் எக்ஸ்ட்ரா.
Okay okay.
Two ஃபிஃப்டின்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ
நீங்களே ஒட்டிடலாம் ப்ரோ, பெரிய விஷயம்லாம் இல்லை. புது பிளேடு இருந்தால் ஒட்டிட்டு ஹீட் பண்ணால் ஒட்டிக்கும்.
Okay okay.
Collection நிறைய இருக்கும் ப்ரோ.
எல்லாமே லேப்டாப்.
ஆமாம், எல்லாமே லேப்டாப் ப்ரோ. நம்ம மொபைல் வேர்ல்டுல நம்ம மொபைல் ஸ்கின் நிறைய பண்ணிட்டு இருந்தோம்.
ம்
இது லேப்டாப் கேஜெட்டுக்கு எடுத்துட்டு வந்துருக்குது லேப்டாப் ப்ரோ.
ஓகே.
அதே மாதிரி நம்ம கடைக்கு வந்து ரெண்டு கிலோமீட்டர் மேலே டிராவல் பண்ணிட்டு வந்தாலே நம்ம கடையில ஒரு கேபிள் ப்ராடக்ட்டும் மொபைல் ஸ்டாண்ட் ஃப்ரீயாவே கொடுத்துருவோம்.
ஃப்ரீயாவே கொடுத்துறீங்க.
ஆமா, வந்து வாங்கணும், எந்த இது வாங்கணும் அப்படிலாம் இல்லை.
ஓகே
ரெண்டு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்தேன்னு சொன்னா போதும் ப்ரோ.
ஓகே ஓகே சொன்னாவே போதும்.
சொன்னா போதும். கேபிள் ப்ராடக்ட்டும் மொபைல் ஸ்டாண்ட் ஃப்ரீயா கொடுத்துருவோம் bro.
Okay.
சரிங்களா?
ம்
அதே மாதிரி மொபைல் சர்வீஸ் கொரியர் கொரியர்ஸ் மட்டும் இங்க பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
ம்
லாங்ல இருக்கவங்க கொரியர் மட்டும் நம்ம கடைக்கு போடலாம் ப்ரோ.
ஓகே.
சரிங்களா? அப்புறம் மொபைல் சர்வீஸ் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. சரிங்களா? இப்போ சம்மர்ல நிறைய பேர் வீட்டில் இருந்தாங்க.
ட்ரைனிங் கொடுக்குறீங்க. ம்
வீட் நான் ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட் வந்து படிச்சுட்டு போனாங்க. ஒரு வீட்டில் வந்து வேலூர்ல இருந்து வந்து ஒருத்தர் ஒரே ஒரே வாரத்துல கத்துக்கலாம் போனாரு.
ஓகே.
வீட்டில் சும்மா இருக்கிறேன், எந்த பிஸ்னஸ் பண்ணோம் ஆனா ஐடியா இல்லை, எதுல இன்வெஸ்ட் பண்றதுன்னு தெரியல, பேரண்ட் நிறைய பேரண்ட்லாம் பார்ப்பாங்க, இப்போ சம்மர்ல என்ன பண்றது அப்படி சொல் இது இப்போ இதுல இருப்பாங்க.
ம் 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 ஓகே. ம் ஓகே.
அது மாதிரிலாம் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க ப்ரோ. சரிங்களா? பத்து நாள் கோர்ஸ் தான் ப்ரோ.
ம் ஓகே.
மினிமம் ஃபீஸ் தான் வாங்குறோம்.
பத்து நாள் தான். ஓகே
ஃபீஸ் அதிகமா இல்லை. எங்க கூட ஒரு பத்து நாள் டிராவல் பண்ண போறாங்க. வெளியே போயிட்டு எங்க கடையில வேக்கண்ட் இருக்கு ப்ரோ. இப்போ அவைலபிளா இருக்கு எங்க கடையில வேக்கண்ட்.
ஓகே.
இல்ல சப்போஸ் உங்க நியர்பை வீடு பாக்குறனாலும் அந்த சரௌண்டிங்ல இருக்க மொபைல் ஷாப்ல வேலை வேலை வாங்கி தர ரெடியா இருக்கும்.
ஓகே.
இல்லைன்னா நீங்க தனியா வெளியே போய் பிசினஸ் பண்றது இருந்தாலும் உங்க விருப்பம் தான் ப்ரோ.
பண்ணிடலாம். ஓகே ஓகே.
மினிமம் ஃபீஸ் தான் வாங்கிட்டு இருக்கோம். Okay.
இப்போ பிஸ்னஸ் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஃபியூச்சரில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கு.
ஃபியூச்சர் டவுட் ப்ரோ, ஸ்டாக் எங்க எடுக்கணும், எங்க இது பண்ணணும், எல்லாமே ப்ரோ எல்லாமே சொல்லி தரோம் ப்ரோ.
ஆ ஓகே ஓகே எல்லாமே நீங்கள் இது பண்ணிடுவீங்க. ஓகே
நீங்க பத்து நாள் வந்து நீங்க கட்டுற ஃபீஸ் வந்து பத்து நாள் தான். நாங்க கிட்டத்தட்ட லைஃப் லாங் வரையும் உங்க கூட டிராவல் பண்ணி ரெடியா இருக்கும் ப்ரோ.
ஓகே ஓகே.
ஏன்னா நிறைய பேர், ஏன்னா இப்போ கூட ஒருத்தர் வந்தாரு, அவர் ஃபுல்லா பண்ணிட்டு அவர் கடை வச்சு அவர் கடை ஓப்பனிங்கும் நாங்க போயிட்டு தான் வந்தோம்.
ஓ போயிட்டு வந்தீங்க. சூப்பர் சூப்பர், நல்ல விஷயம் bro.
ரீசெண்டா போயிட்டு வந்தோம் ப்ரோ. அதே மாதிரி mobile back cases bro.
Ah back cases. Okay. ம் ஓகே ஓகே.
Mobile back cases bro. இது கடைக்காரங்களுக்கு மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஷாப் கீப்பர்ஸ் மட்டும் தான்.
சரிங்களா? ஆமா ப்ரோ, நான் மூணு கேஸ் நூறு ரூபாய் நீங்க கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே. ம்
கடைக்காரங்களுக்கு நியர்பை இருக்கிற கடைக்காரங்க லாங் எங்க இருந்தாலும் பரவாயில்ல ப்ரோ. ஒரு பேக் கேஸ் நாங்கள் பத்து ரூபா தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் பத்து ரூபாவா?
ஒரு பேக் கேஸ் பத்து ரூபா, ஒரு பேக் கேஸ் பத்து ரூபா ப்ரோ.
பத்து ரூபா. ஆ
எங்கேயுமே மவுண்ட் ரோடு மவுண்ட் ரோடு எங்க போனாலும் இந்த ரேட் உங்களால் வாங்க முடியாது. கடைக்காரங்களுக்கே தெரியும். நாங்க ஒரு பேக் கேஸ் பத்து ரூபா தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா. ஓகே, பத்து ரூபா தான் பேக் கேஸு.
ஆமா, கடைக்காரங்களுக்கு மட்டும்தான்.
இது வந்து கடைக்காரங்க மட்டும்தான். ஓகே.
மினிமம் முந்நூறு பேக் கேஸாவது எடுக்கணும் ப்ரோ.
முந்நூறு. ஓகே ஓகே.
ஏன்னா இந்த இந்த பேக்கேஸ் எடுக்கிறவங்களுக்கு நாங்க எங்ககிட்ட நிறைய லாட் வந்துட்டே இருக்கோம்.
ம்
லாட் யார் எடுக்கிறாங்களோ அவங்க மட்டும் தான் அந்த லாட்டை நாங்க திருப்பி திருப்பி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே Okay okay okay.
புதுசா யாருக்கும் தரமாட்டோம். okay
அப்புறமா இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணால் எந்த டைமில் காண்டாக்ட் பண்ணலாம் ப்ரோ?
ப்ரோ, காலையில பத்துல இருந்து நைட்டு பத்து வரையும் ஷாப் ஓப்பன்ல தான் ப்ரோ.
ம்
எந்த டைம் வந்தாலும் ஷாப் ஓப்பன்ல தான் ப்ரோ.
ஓகே
அதே மாதிரி கால் இதுக்கு வந்து கால் டைரக்டா வந்துட சொல்லுங்க ப்ரோ. ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, அது இல்ல இது இல்ல ப்ரோ, ஸ்டாக் காலி அப்படின்னா.
ஓகே.
ஏன்னா இப்போ வீடியோ விட்ட பிறகு தான் தெரியும் எந்த எது ரன்னிங் ஸ்பீடா மூவ் ஆகும் எது இல்லை.
ம் ஓகே ஓகே.
இப்போ செவன் இன் ஒன்னு தெரியும் என்கிட்ட ஸ்டாக் இல்லை ப்ரோ. இன்னைக்கு காலையில வர வச்சுதான் பண்ணுது.
ஆ ஓகே ஓகே
கால் பண்ணிட்டு வாங்க, கால் பண்ணிட்டு வாங்க. லாங் நியர்பை இருக்கிறவங்க டைரக்டா வந்து பாருங்க. மோஸ்ட்லி ஸ்டாக் இருக்கும். லாங்ல இருந்து வரவங்க மட்டும் கால் பண்ணிட்டு வாங்க.
ஓகே. ம்
கொரியர்லாம் நம்பி போடலாம் ப்ரோ. இது வரைக்கும் நாலு மாசமா ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் இல்லை, கண்டிப்பாக அந்த மாதிரி இல்லை.
ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை நம்ம மேல. கொரியர் போட்டோம் ஏமாத்திட்டாங்க அதனால இன்னைக்கு கொரியர் போட்டீங்கன்னா காலையில ஆறு மணிக்குள்ள போட்டீங்கன்னா இன்னைக்கே நாங்க கொரியர் போட்டுருவோம்.
ஓகே,
சப்போஸ் ஆறு மணி மேல போட்டீங்கன்னா நாளைக்கு கொரியர் போட்டுருவோம் ப்ரோ.
நாளைக்கு வரும். ஓகே.
நீங்க அதெல்லாம் பொருள் ஏமாறாது.
ம்
சப்போஸ் உங்களுக்கு பிரச்சனை, நாங்க கொரியர் போடுற பொருள் ஓப்பன் பண்ற ஒர்க் ஆகலைன்னா எங்களுக்கு உடனே ஓப்பன் பண்றப்ப வீடியோ எடுத்துட்டு ஓப்பன் பண்ணுங்க. ஒர்க் ஆகலைன்னா திருப்பி போடுங்க, நாங்க அதை ரிட்டர்ன் பண்ணிட்டு வேற சார்ஜ் பண்ணி தரோம்.
கண்டிப்பாக.
Okay bro, thank you.
Thank you bro.
நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ பாத்தீங்கன்னா எல்லாமே டீட்டெயிலாக நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. பிளஸ் உங்களுக்கு ரேட்டோட எல்லாமே கிளியரா சொல்லியிருக்காரு. ஸோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிட்டாரு. ஸோ கண்டிப்பா இந்த Gadgets எல்லாம் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் பிரைஸ், சென்னையில ரொம்ப பெஸ்ட் பிரைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்இடி ப்ரொஜெக்ட் எல்லாம் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான். அதோட அவுட்புட்டும் நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க. ஸோ வீடியோல எந்த அளவுக்கு உங்களுக்கு அவுட்புட் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. பட் நேர்ல வந்து சூப்பரா இருக்கு. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா அவுட்புட் பார்த்துட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் கொரியர் அவைலபிளா இருக்கு. ஆல் ஓவர் இந்தியா வந்து இங்க கொரியர் பண்ணிட்டு இருக்காங்க. கொரியர் எந்த டவுட்டும் நீங்க பண்ண தேவையில்ல. நீங்க பேமெண்ட் போட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த கொரியர் உங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்துரும், அதுக்கு கேரண்டி. அண்ட் சீரிஸ் நைன்ல வந்து Smartwatch வந்திருக்கு. இது வரைக்கும் யாருமே வீடியோ போடலன்னு நினைக்கிறேன். அது வந்து ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க. சீரிஸ் எயிட்ல இருந்து சீரிஸ் நைனுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து அது ஃபைவ் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க. ஏர்பாட்ஸும் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அண்ட் நீங்க ஒரு டூ கிலோமீட்டர் மேல நீங்க டிராவல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கேபிள் ப்ரொடெக்டர், மொபைல் ஸ்டாண்ட் வந்து காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க. அந்த கடைக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த Mobile Back Cases வந்து வெறும் பத்து ரூபாய்க்கு நீங்க எடுத்துக்கலாம். மினிமம் முந்நூறு பேக் கேசஸ் நீங்க எடுக்கணும். ரீட்டைல் கஸ்டமருக்கு பாத்தீங்கன்னா மூணு பேக் கேசஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்க எடுத்துக்கலாம். ட்ரோன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. அது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருக்காரு. Seven in one combo smart watch பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க. லேப்டாப் ஸ்கின்ஸ் வந்து நிறைய டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இது முன்னாடி வீடியோல வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தாரு. இப்போ அப்படியே பிரைஸ் வந்து ட்ராப் பண்ணிட்டு ஜஸ்ட் டூ ஹண்ட்ரடுக்கு அந்த ஸ்கின் வந்து லேப்டாப் ஸ்கின் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மொபைல் ஸ்கின்ஸும் இங்க அவைலபிளா இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. வீடியோல பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டல. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா எல்லாமே பார்த்து எடுத்துக்கலாம். அந்த மொபைல் வேர்ல்டு உங்களுக்கு தெரியும், கீழ்பாக்கு கார்டன் அந்த சிக்னல் பிரீமியர் மோட்டாருக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கும். நீங்க அங்க போனீங்கன்னா உங்க மொபைல் ரிலேட்டடா எல்லா சர்வீசஸும் அங்க நீங்க பண்ணிக்கலாம். பெஸ்டா பண்ணி கொடுக்குறாங்க. ரேட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங் பிரைஸ்ல இங்க பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பா நீங்க இங்க விசிட் பண்ணிட்டு இங்க வந்து சர்வீஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்க இல்ல ஏதாச்சும் Gadgets நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். எந்த டவுட் இருந்தாலும் நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. ப்ரோ கண்டிப்பா உங்களுக்கு கைட் பண்ணுவாரு. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பை.